குழந்தை வளர்க்கறது ஒரு கலை. அந்த கலை தெரியாதவங்களுக்கு தான் அது அது சிக்கலா தெரியும். வில்மாவுக்கு எல்லாரையும் தெரியும். அவங்களுக்கு நாலு வயசு இருக்கும் போது நிமோனியான்னு ஒரு நோய் வந்து காலு போயிடுச்சு.
ம்
அப்போ அப்போ வந்து அவங்க அம்மா வந்து டாக்டர் கிட்ட கேட்டாங்க, என் பொண்ணு வந்து எழுந்து நடப்பாளா அப்படின்னு. அதுக்கு அவங்க அந்த டாக்டர் சொன்னாரா, என்னம்மா கேட்குறா, உன் பொண்ணு வந்து உயிரோட இருக்கிறதே பெருசு, எழுந்து நடக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னாராம். அவங்க அம்மா சொன்னாங்களா, அவர் டாக்டர் போனக்கப்புறமா, நீ அவர் சொல்றதெல்லாம் இது பண்ணாத, உன் மனசுல நம்பிக்கை வை, நீ உன் வாழ்க்கையில எங்கேயோ போயிடலாம் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க.
ம்
அவங்களுக்கு எக்ஸசைஸ்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா அவங்க ஒம்பது வயசுல பூமியில வந்து காலை வச்சாங்க. பதிமூணு பதிமூணு வயசுல வந்து முதல் ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கிட்டாங்க. ஆனா அவங்க கடைசியா தான் வந்தாங்க.
ம்
ஆனா திருப்பி அவங்க ஓட்டப்பந்தயத்துல கலந்து கலந்து கலந்துக்கிட்டு ஒரு ஓட்டம் பந்தயத்துல முதலா வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒலிம்பிக் கேம்ஸ்க்கு போனாங்க. மூன்று தங்க பதக்கம் தொடர்ந்து வாங்கினாங்க. யாரால சார் அவங்க வாங்கினாங்க?
அருமை அருமை அருமை. ம்
அதுக்கப்புறமா வந்து வாழ்க்கை துணை.
ம்
இன்றைய காலகட்டத்துல வாழ்க்கை துணை வந்து சிறந்தவரா அமைஞ்சிட்டாருன்னா நம்ம வாழ்க்கையில பிரச்சனையே இல்லை.
அமைஞ்சிட்டா.
அதே மாதிரி எனக்கு ஒரு கணவர் அமைஞ்சாரு.
ஆ ஆ
அவர் பேரு பாலாஜி. எங்களுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு மாசம் ஆகுது.
ம்
ஆனா எங்களோட திருமணம் வந்து காதல் மற்றும் பெரியோர்களால் சம்மதித்த திருமணம். நான் சொன்னேன், எனக்கு படிக்கணும், நான் படிப்பு முடிச்சணும் தான் குழந்தை அப்படின்னு.
ம்
அவங்க சொன்னாங்க, என்னத்துக்கு உனக்கு படிப்பு, குழந்தைய பெற்றுக்கோ, புருஷனை பார்த்துக்கோ, உனக்கு எதுக்கு படிப்பு அப்படின்னாங்க. அப்ப என் கணவர் சொன்னாரு, அவங்க சொல்றதெல்லாம் நீ கேட்காத, நீ படிச்சு முடிச்சு அந்த டிகிரி சர்டிபிகேட்டை
ம் ம் சபாஷ் சபாஷ் சபாஷ். ம் ம்
அந்த டிகிரி சர்டிபிகேட்டை என் கையில வாங்கி கொடு, அதுதான் எனக்கு பெருமை.
ம்
அவரோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நான் அவரு கூட வாழ்ந்துட்டு இருக்கேன். பெரியோர்கள்லாம் வந்து நம்மளுக்கு கண் இமை மாதிரி, நாமளும் அவங்களுக்கு கண்கள் போன்றவர்கள். கண்கள்ல தூசி விழாம எப்படி கண்ணிமை பார்த்துக்குதோ அதே மாதிரி நம்மளுக்கு துன்பம் நேராம நம்மளோட பெரியவங்க பார்த்துப்பாங்க. உதாரணத்துக்கு என் வாழ்க்கையில ஒரு நடந்த சம்பவத்தை சொல்றேன்.
ம்
எங்களோட திருமணத்துக்கு யாருமே வந்து ஒத்துக்கல. எவ்வளோ எல்லாரும் வந்து பிரச்சனை பண்ணாங்க, எந்த பெரியவங்களும் வந்து முதல்ல ஒத்துக்கல. அவங்களுக்காக அவங்க மனசை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்துக்கிட்டு அவங்க பேசுகிற வார்த்தைகளை நாங்கள் பொறுத்துக்கிட்டு எங்களோட திருமணம் வந்து நடந்தால் பெரியோர்களால் தான் நிச்சயிக்கப்பட்டதாக தான் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம்.
சபாஷ் சபாஷ்
அதுக்கு பலனாக அவங்க எங்களை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு இனிதான் திருமணம் நடத்தி வச்சாங்க.
சபாஷ் சபாஷ்.
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அனுசரித்தா வாழ்க்கையில சிக்க.
Very good very good. அனுசரிச்சா காதல் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா அப்படின்னு பாரதியார் சொன்னார். இன்னைக்கு எத்தனை ஊர்லங்க ஐயா பெத்தவங்க பிள்ளைங்களை விளையாட விடுறாங்க. சரி, அதை விடுங்க.
அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடவா. அப்படி அந்த காலத்துல குழந்தைய அத்தைங்க தாளாட்டினாங்க.
ம்.
ஆனா இந்த காலத்துல அப்படி தாளாட்டுறாங்களா?
ம்.
அப்படி பெரியவங்க மட்டும் மாற மாட்டாங்க, சின்னவங்களான நாங்க மட்டும் அவங்க எண்ணத்துக்கு ஏத்தபடி அவங்க சொல்ற மாதிரி அனுசரிச்சு அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும்.
ம். அனுசரிக்கணும்.
இது என்னங்கய்யா நியாயம்?
என்ன இது? என்ன நியாயம் இதெல்லாம்? என்ன நியாயம்?
வயசுல மூத்தவங்களையும் சொல்றேன், பக்குவமானவங்களையும் சொல்றேன். ஏன்னா இப்ப பக்குவமானவங்க தான் ரொம்ப அனுசரிச்சு நடக்கிறதே கிடையாது, பேருக்கு பக்குவமானவங்க.
ஓ.
ஒரு முனிவர் ஒரு கடலோரம் பக்கத்தில் போயிட்டு இருக்காரு ஐயா. கடல்ல இருக்கிற ஒரு மீன் சொன்னிச்சான் அந்த முனிவர்கிட்ட, முனிவரே முனிவரே, நான் கடல்ல இருக்கேன், இங்க இருக்கிற பெரிய மீனெல்லாம் இருக்கு, என்னை முழுகிடும், என்னை கொண்டு போய் ஆற்றுல விடுங்கன்னு சொன்னுச்சு. உடனே முனிவர் பார்த்தாரு, பாவமா இருக்க சொல்லுதுன்னு சொல்லிட்டு அந்த மீனை பிடிச்சிட்டு போயிட்டு ஆற்றுல விட்டார். ஆற்றுல விட்டவனை அந்த மீன் சொன்னிச்சு, மறுநாள் வரும்பொழுது, ஐயா இங்கே தூண்டி போட்டு என்னை பிடிச்சிடுறாங்க, அதனால எனக்கு இங்கே ரொம்ப சிக்கலாக இருக்கு, என்னை கொண்டு போய் கோயில் குளத்துல விடுங்கன்னு சொன்னுச்சு. என்ன செஞ்சார் முனிவர்? இறக்கப்பட்டு கோயில் குளத்துல விட்டார். மறுநாள் அந்த முனிவர் வந்தார். கோயில் குளத்துல தண்ணி வத்திட்டுனா உடனே காக்கா கழுகுலாம் வந்து அந்த மூணை கொத்தி மீனை கொத்திட்டு போயிடும். ஐயா நான் இங்கே இருந்தால் செத்துருவேன், என்னை கொண்டு போய் ஒரு வீட்டு கிணத்துல விடுங்கன்னுச்சு. வீட்டு கிணத்துல அதிகமாக மீன் இருக்காது, தனியாக தான் இருக்கும். என்ன செஞ்சு இந்த மீனை தனியாகவே சுற்றிக்கிட்டு இருக்கு. மறுநாள் அந்த முனிவர் வரார். அந்த மீனை சொன்னிச்சு, ஐயா நான் தனிமையில் இருக்கேன், எனக்கு தாங்க முடியல, சிக்கலோ கஷ்டமோ எது இருந்தாலும் சரிதான், எங்களுடைய சொந்தக்காரங்கள்ட்ட போராடி போராடி நான் வாழ்றேன் பாரு, அதில் தான் எனக்கு இன்பம் இருக்கு, என்னை கொண்டு போய் மறுபடியும் கடல்ல விடுங்கன்னு சொல்லிச்சு பாரு. அது இப்போதான் இருக்கு. அப்பதான் அந்த முனிவர் கேட்டாரு, ஆ பரவாயில்லையே, இந்த யோசனை உனக்கு ஏன் முன்னாடியே இல்லை? அப்பதான் அந்த மீன் சொல்லிச்சு, பட்டு அனுபவிச்சுட்டு என்னை மன்னிச்சிருங்க, என்ன சிக்கல் இல்லாத இடமே இல்லையா.